நேற்றைய தினம் என்பது ஒட்டுமொத்த தமிழ்நாடு மட்டுமல்ல, ஏன் ஒட்டுமொத்தமாக இந்தியாவே உற்று நோக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்திவிட்டு இன்றைக்கு இரவோடு இரவாக விமானத்தை பிடித்து இங்கே வருகை தந்திருக்கின்றார், நமக்காக வருகை தந்திருக்கின்றார் நமது துணை முதலமைச்சர் அவர்கள். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான் சொல்லுவார், பேரறிஞர் அண்ணா ஓர் விரலை காட்டுகிறார் என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம் என்று தெரியுமா? அந்த ஓர் விரலுக்கான காரணம் என்பது, அர்த்தம் என்பது, தமிழுக்கு பிரச்சனை வரும் பொழுதும், தமிழ்நாட்டிற்கான சுயமரியாதைக்கான பிரச்சனை வரும் பொழுதும், மாநில உரிமைகள் பறிக்கப்படும் பொழுதும் நாம் அனைவரும் ஓரணியில் திடர்ந்து அதை எதிர்க்க வேண்டும் என்று சொன்னதை கலைஞருடைய பேரனாக நேற்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி அதை நடத்தி காட்டிவிட்டு இங்கே வருகை தந்திருக்கின்றார். உரையாற்றிருக்கின்ற நம்முடைய மாநகர கழக செயலாளர் அண்ணன் அவர்கள் சொன்னது போல, திராவிட பண்ணைக்கும் கலைஞருடைய குடும்பத்திற்கும் ஆன அந்த உறவு என்பது நம்முடைய திருச்சி மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற நாம் அனைவரும் அறிந்ததுதான். ஆக அந்த விதத்தில் தான் இதற்கான தேதியை வாங்கும் பொழுது முதலில் திராவிட பண்ணைக்கான இந்த தேதியை பெற்ற பிறகுதான் அன்பிலோட பேத்திக்கே நான் தேதியை வாங்கினேன் என்று சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு இந்த திராவிட பண்ணை குடும்பத்தின் மீது நாங்கள் வைத்திருக்கின்ற அன்பு என்பதை நாங்கள் காட்டுகிறோம். வரும்பொழுது தன்னுடைய ரசிகனாக இருந்த ஒரு எளிய தொண்டனுடைய இல்லத்துடைய திருமணத்தை நடத்திவிட்டு, அன்பினுடைய பேத்தியோடைய திருமணத்தை நடத்திவிட்டு நேரடியாக இங்கே வருகை தந்து திராவிட பண்ணை தாத்தா முத்துகிருஷ்ணனுடைய குடும்பத்திலே இன்றைக்கு உரையாற்ற வருகை தந்திருக்கிறார் என்று சொல்லும் பொழுது நாம் அனைவரும் சேர்ந்து ஒட்டுமொத்தமாக இந்தியாவே இன்றைக்கு ஒரு போர்க்களமாக இருக்கிறது என்று சொல்லும் பொழுது அந்த போர்க்களத்தில் ஏன் மொழி போர், அதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று நேற்று எழுச்சி உரையாற்றிருக்கின்ற நம்முடைய துணை முதலமைச்சர் இனி என்னென்ன நடவடிக்கை எடுக்க இருக்கிறாரோ அதற்கெல்லாம் அவர் பின் பக்கபலமாக நின்று அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற மாவட்டமாக எங்களுடைய திருச்சி மாவட்டம் இருக்கும் என்கின்ற அந்த உறுதிமொழியோடு இன்றைக்கு இல்லற வாழ்க்கையில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த இளம் தம்பதிகள் உங்களுக்கெல்லாம் நான் வைக்கின்ற ஒரு வேண்டுகோள் என்பது ஒன்றே ஒன்றுதான். இல்லற வாழ்க்கையில் இன்றைக்கு நீங்கள் ஒளியை நீங்கள் ஏற்றுங்கள். இல்லாதோர் வாழ்வில் ஒளியேற்றுவதற்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார் என்கின்ற நம்பிக்கையோடு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.